நான் அனுபவிக்காத சில விஷயங்கள்லாம் அந்த படத்துல அந்த கதாபாத்திரத்துல இருந்துச்சு. ஸோ அதுல எப்படின்னா இவ்வளவு பெரிய லூசரா இருக்கான், ஜெயிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்கலையே, பெரிய அளவுல வந்து சாதிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையே, ஒரு ஹீரோயிசமே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அதை எப்படி வித்தியாசமா பார்க்கணும்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு சசி சொல்லி கொடுத்தாரு. அதனாலதான் நான் வந்து
சைலன்ஸ், பின்னாடி சைலன்ஸ்.
இல்ல பரவாயில்ல. ஸோ அதனால I was very அவர் சொல்லிக் கொடுத்த விதத்துல வந்து நான் கொஞ்சம் ஸ்கிரிப்ட் கதாபாத்திரங்களை வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சேன். அதனால தான் போக போக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊசி மாதிரி ஏறி இந்த மாதிரி ஒரு கேரக்டரா பண்ண முடிஞ்சது.
இந்த படத்துல நீங்க வில்லன் கேரக்டர் பண்ணிருக்கீங்க. நயன்தாரா மேடம் வந்து ஹீரோ பண்ணியிருக்காங்க. எப்படி எப்படி பாருங்க, கடைசியா உங்களை தான்
இந்த படத்துல கதையே அதுதானே, யார் ஹீரோ யார் வில்லன், நீங்க எடுக்கிற முடிவு, சூழ்நிலை, சந்தர்ப்பம் எல்லாத்துலயும் வந்து நீங்க எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதான் முடிவு பண்ணுது. ஒருத்தருக்கு ஹீரோவா இருக்கிறவங்க இன்னொருத்தருக்கு வில்லனா இருப்பாங்க. அதே சமயத்துல ஒருத்தருக்கு வில்லனா இருக்கிறவங்க சில பேருக்கு நல்லவரா தெரிவாங்க. அதான் இந்த படத்தோட கதை, அந்த கதத்தோட அருமையே.
அந்த குழந்தைய வந்து அடிக்கிற சீன் தான் உங்களுக்கு சொன்னாருங்களா? நீங்க வந்து அதை ஃபர்ஸ்ட் ஒத்துனீங்களா?
முதல்ல அந்த கதையை ஒத்துக்கலன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரம் மாறும்போது அவங்க வந்து எப்படி ஜஸ்டா வந்து ஒரு பொம்பளை அறிஞ்சே பல வருஷம் ஆச்சு படத்துலயே, எவ்வளவு கதைக்கு வந்து பொருத்தமா இருந்தாலும். பட் அது வந்து எப்படி பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணதுனாலதான் என்னால் அதை பண்ண முடிஞ்சது. ஏன்னா அதுல வந்து I think அது நியாயமா சூட் ஆச்சு அந்த கதைக்கு.
மேடி இப்போ கேம் அந்த விளையாட்டு பற்றி ஒரு ஸ்டோரினாவே மேடி தான் அப்படின்ற மாதிரி எல்லா டேரக்டருக்கும் வருதா? ஏன்னா கேம்ன்றது உங்கள் ஃபேஸ் தான் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு.
I don't know. நான் ஏற்கனவே ஒரு 14 வருஷத்தை 4 படம் தான் சார் பண்ணியிருக்கேன். அதனால அது எதை வச்சு முடிவு பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. பட் I'm happy. என்னை பத்தி யோசிச்சாலே பெரிய விஷயம் எனக்கு. நல்லது.
மாதிரி
கிரிக்கெட்ல இன்னமும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குதா சார்?
ஒரு நிமிஷங்க.
நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன? இப்போ பிஃபோர் படமும் சைத்தானும் ஒரு நெகட்டிவ் ரோல் தான், இந்த படமும் ஒரு நெகட்டிவ் ஷேட் மாதிரி. ஸோ இது கிரே ஷேட், இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்?
பொதுவா ஒரு வில்லனா நடிக்கிறதுக்கும் கிரே ஷேட்ஸ் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்க. ஏன்னா பொதுவா ஒரு வில்லனா வந்து நான் செய்யற செயல்லாம் தப்பான செயல், நான் வந்து நுனி நாக்கை கடிச்சு அடிக்கிறது, தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டில பண்றது வந்து ஒரு வில்லன். அது வேற. ஒரு கதாபாத்திரத்துல இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமா செய்யற சில விஷயங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது அது வந்து ஒரு நடிகனுக்கு வந்து சேலஞ்சான விஷயம் தான். ஸோ ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானமா நவரசனங்களும் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம். இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம். பட் அதான் சொன்னேன், எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது. ஸோ அடிக்கடி நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது இந்த வருஷத்துல.